அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேர்களே, ரகசியங்கள் அப்படிங்கிற இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. நிறையா நேர்கள் கேட்டதுனால ரகசியங்கள் எட்டு அப்படிங்கிற வீடியோ போட போகிறேன். இந்த ரகசியங்கள் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய உணர்வுபூர்வமான சில விஷயங்களை சொல்ல போகிறேன். ரிஷபராசியை பற்றி சொல்லணும்னா ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பத்தாதுங்க. ஒரு நூறு வீடியோ போட்டாலும் சரி ரிஷபராசிக்கு பத்தவே பத்தாது. ரோஹிணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். ரொம்ப ரொம்ப நல்லவங்கங்க. மனசை தொட்டு பேசணும்னா ரிஷபராசிக்காரங்களுடைய மனசை தொட்டு பேசினா அவ்வளோ உடம்பு சிலிர்த்துருங்க. அவ்வளோ நல்லவங்க. ஒரு ஊருக்குள்ள நல்லவங்க யாரு அப்படின்னு தேடினா பெரிய தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தலைக்கட்டு யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ஒரு வம்சமே நல்லா இருந்ததுனாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஒரு வம்சமே அன்பால் ஏமாந்தது அப்படின்னாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ரிஷபராசிக்காரர்களை பற்றிய ஒரு மறைமுக சர்வேன்னு கூட வச்சுக்கோங்க. இந்த ரகசியங்கள் யாருக்கும் தெரியாதது கிடையாது. தெரியாதவர்களுக்கு தெரிய வைப்பதற்காக மட்டும்தான் இந்த சேனலில் எப்போதுமே ஒரு ராசியின் மகத்துவத்தை சொல்வது தான் என்னோட இலக்கு. நிறைய இதே மாதிரி வீடியோலாம் வந்துட்டு நான் போட்டுகிட்டே இருக்கேங்க. நிறையா முக்கியமான வீடியோலாம் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணணும், ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஜாயின் பட்டன் மூலியமாக வாங்க. ஸ்பெஷல் சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக உண்டுங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி இந்த ரிஷபராசி. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை உள்ளடக்கியது இந்த ரிஷபராசி. தனம் அப்படின்னா பணம், குடும்பம் அப்படின்னா நம்மளுடைய கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லைங்க. பெற்றவர்கள், பிள்ளைகள், ஏன் சுற்றமுள்ள அனைவரைத்தையும் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு குடும்பம் தான். சமுதாயமே ஒரு குடும்பம் தான் வச்சுக்கோங்களேன். வாக்குஸ்தானம், நம்ம வாயிலேருந்து என்ன சொல்கிறோம், எவ்வளோ கமிட்மெண்ட் தரோம், எந்த விஷயங்கள் நடக்குதுன்னு நினைக்கிறோம் பாருங்க, இது எல்லாமே தன வாக்குஸ்தானம் தான். ஸோ இந்த ரெண்டாம் அதிபதி நடக்கும்போது மட்டும்தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்க போகிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை ஆரம்பமே ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இவங்களுக்கு புதன் திசை ரெண்டாம் அதிபதியும் இவங்க தான், ஐந்தாம் அதிபதியும் புதன் தான். ஸோ நம்ம யார், நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் உண்டு. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பணிவானவங்க, ரொம்ப அடக்கமானவங்க. ஏன் வாயை திறந்து பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதாக இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவ் பர்சன்ஸ் கூட சொல்லாங்க. ஆனால் இவங்க பேசி பழக பழக உசுரையே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஜீவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களோட நீங்கள் பழக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள் ரிஷபராசினியர்கள். அதாவது உணர்ச்சி வசப்பட்டு நிறைய முடிவுகள் எடுத்துருவாங்க. ஆனால் அந்த முடிவுகளில் ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு பார்த்தா ஜெயிக்க மாட்டாங்க. இருந்தாலும் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையினால் சில இடங்களில் தோல்விகளையும் சந்திச்சிருப்பாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மனசில் ஏதாவது ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இடம் பொருள் ஏவல் பார்க்க மாட்டாங்க. தனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. பிடிச்சா அது யாருக்கும் யோசிக்காமல் செஞ்சிருவாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்கிறதா, தனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. ரிஷபராசினியர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அந்த நாலு பேருடைய பேச்சையும் கேட்கும் திறன் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஒருத்த ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா கேட்டுட்டு இருப்போம், பதில் பேசுவோம். இன்னும் திருப்பி கேட்டாங்கன்னா என்னங்க பேச்சு புரியலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி கிடையாது. ஒரே நேரத்தில் நான்கு அல்லது மூன்று பேர் பேசுகிறத கேட்டு உள்வாங்கிக்கிட்டு பதில் சொல்லக்கூடிய அமைப்பு ரிஷபராசினியர்களுக்கு மட்டும்தான் உண்டுங்க. யாரையும் ரொம்ப நம்பி இருக்க மாட்டாங்க. தனக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதாவது நம்ம ஒரு செல்ஃபோன் இருக்குது, இந்த செல்ஃபோனை எப்படி ஆப்ரேட் பண்ணி பார்க்கணும், எப்படி அப்டேட் பண்ணிக்கணுங்கிற அந்த நாலேஜ் அதிகமாக உண்டுங்க. அதே நேரத்தில் அடுத்தவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அடுத்தவங்க வண்டியில் ட்ராவல் பண்ணலாம், அடுத்தவங்க மூலியமாக நம்ம வாழ்ந்துடலாம், அடுத்தவங்களோட காசை நம்பி இருக்கலாங்கிற எண்ணம் இருக்கவே இருக்காது. தனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணுங்கிற தன்மை அதிகமாக உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான். இந்த வேர்டு சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ரிஷபராசியில் ஆண்கள் பிறந்தாலும் சரி பெண்கள் பிறந்தாலும் சரி அந்த குடும்பத்துக்கு லாபம் தான். ரோகிணி நட்சத்திரமாக பிறந்துருச்சு தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. இருந்தாலும் ரிஷபராசியில் பிறக்கும் பெண்கள் அப்படிங்கிறது தன்னுடைய முயற்சி, தன்னுடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத தாண்டி குடும்பத்தின் வளர்ச்சி, குடும்பத்தின் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்படியாலும் முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தை மேலே தூக்கிடணும், குடும்பத்தை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகணும்னு நினைக்கிற அவங்களுடைய பக்குவமும் அவங்களுடைய தன்னலம் இல்லாத உழைப்பும் ரொம்ப நன்றாக இருக்கும். ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் நினைக்கலாம், ரிஷபராசி சுக்கிரன் தான் அதிபதி, நான் ஹஸ்பண்டு துலாம் ராசி எனக்கும் சுக்கிரன் தான் அதிபதி, ஆகவே மாட்டேங்குதுன்னா யாரு சார் கல்யாணம் பண்ண சொல்லுது? ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் ஒத்து போகாது, ரிஷபத்துக்கும் தனுசுக்கும் ஒத்து போகாது. நீங்கள் என்னதான் உசுரையே கொடுத்தாலும் இந்த ரெண்டு ராசிகள் திருமண வாழ்க்கையில் சேர்ந்தால் என்றைக்குமே சந்தோஷம் இருக்காது. இதுதான் உண்மை. இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியுதுங்க, நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சால் நம்ம அடுத்தவங்களுக்கு முன்னேறத்துக்கான வழிகளை சொல்லுவோமா? கண்டிப்பாக சொல்லுவோம்ல. அப்படி சொல்கிறோன்னா நம்ம ரிஷபராசி தான் அர்த்தம்.
தான் எப்படி வளர்ந்தோம், எந்த வழியில் பிரச்சனைகள் வந்தது, எப்படி போனால் கரெக்டான ரூட்டு, எது பெஸ்ட் ரூட்னு அடுத்தவங்களுக்கு சொல்லி கை தூக்கி விடக்கூடிய ராசி ரிஷபராசி. தன்னால் மட்டுமே வாழ்க்கை, தான் மட்டும் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கணும், நமக்கு தான் எல்லா விஷயமும் தெரியணும், நம்மளுக்கு தான் பாஸ்வேர்டு தெரியணும், நம்ம அதையே வச்சுக்கிட்டு வாழணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. தனக்கு தெரிந்த சில வழிமுறைகளை அடுத்தவர்களுக்கும் உதவி, வேலை வாய்ப்பு அடுத்தவங்களுக்கும் வாங்கி கொடுப்பாங்க, ப்ரமோஷன் வாங்கி கொடுப்பாங்க, பதவி உயர்வுகள் வாங்கி கொடுப்பாங்க. என்னென்ன விஷயங்கள் தன்னோட லிமிட்டில் நியாயமாக செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்வார்கள். சொல்லப்போனால் காதல் திருமணங்கள் அதிகமாக செய்து வைக்கக்கூடிய முதல் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான். இன்னொரு விஷயம், இவ்வளோ புகழ்கிறேன்ல, ரொம்ப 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 டார்ச்சரானவங்க யார் தெரியுமா? ரிஷபராசிக்காரங்க தான். ஒரு விஷயம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நிற்கணும்னு நினச்சிட்டாங்க. இப்போ ஒரு ரிஷபராசியில் ஒரு கலெக்டர், ஒரு ஐபிஎஸ், ஒரு டாக்டராக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா எழுத்தாப்புல நிற்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி வச்ச கண்ணு உண்டு வாங்குன்னு வாங்கிடுவாங்க. அதே நேரத்தில் தனக்கு ஒரு விஷயம் பிடித்து விட்டால் இறங்கியும் செல்வார்கள். பிடிக்கலைன்னா அவங்க அந்த இடத்துல நின்று ஸ்டாண்ட் பைஸில் நின்று இதுதான் விஷயம், இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணுங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக பேசக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசினியர்கள் தான். பொசசிவ்னஸ், அதாவது ஹஸ்பண்ட் தன்னோட ஹஸ்பண்ட், மனைவி தன்னோட ஹஸ் மனைவின்னு இந்த ஒரு பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பொசசிவ்னஸ் குழந்தையிலேருந்தே இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி தான். கோபமும் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி தான். கேள்விகள் அதிகமாக கேட்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி தான். அதிக தூரம் பிரயாணிப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான். இந்த நேரத்தில் மனசுக்குள்ள நிறையா விஷயங்களை போட்டு ரொம்ப கவலைப்படக்கூடியவங்க. இந்த அரைச்சமாகவே அரைச்சி அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி ஒரே விஷயத்தை போட்டு மனசில் கொதறி எடுத்துருவாங்க. இவங்க கிட்ட நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டோம்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. ஆனால் ஒருத்தங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்களுக்காக தன்னோட கேரக்டரை மாற்றிக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான். கேரக்டர் மட்டும் இல்லைங்க, தனக்கு பிடிச்ச விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி அடுத்தவர்களின் சந்தோஷத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்து, ஏன் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து இழந்து அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த ரிஷபராசி. அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலாளித்துவம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. தொழிலாக நல்லா உழைப்பாங்க, நல்லா கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகி மே முதலாளி ஆவாங்களே தவிர டைரெக்டாக முதலியாகிற முதலாளியாகக்கூடிய அமைப்புங்கிறது ரொம்ப கம்மி. உழைப்பு அதிகமாக இருக்கும், உண்மை அதிகமாக இருக்கும், நேர்மை அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வாக்கு சொல் ரொம்ப சூடாக இருக்கும்.
எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நேரம் காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தனக்கு பிடிச்ச விஷயத்த ரொம்ப இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான். அதே மாதிரி ரிஷபராசியை நண்பராக சூஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயம். அவங்கள ஹேண்டில் பண்ணுறதே பெரிய விஷயம். அவங்கள ஹேண்டில் பண்ணால் நம்ம புதுசாக ஒரு கோர்ஸ் படிக்கணும். அப்படி கோர்ஸ் படித்தா மட்டும்தான் நம்மளால் அவங்கள ஹேண்டில் பண்ணவே முடியும். இவங்கள்ட்ட சில தேவையில்லாத குணங்கள் உண்டு. அடுத்தவங்கள்ட்ட நிறைய நியாயம், வெட்டி நியாயம் பேசுறது, அறிவுரை சொல்கிறது, ஒருத்தன் செய்ய மாட்டான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட போராடி பார்க்கறது, இந்த மாதிரி சில தோல்விகளும் ரிஷபராசிக்காரங்கிட்ட உண்டுன்னு சொல்லலாம். அடுத்தவர்களின் மனம் நெகிழும்படியான சில சம்பவங்கள், நம்பிக்கையை ஏற்படுத்துதல், இன்னும் சொல்லப்போனால் அடுத்தவங்களுக்கு பிடிச்ச விஷயம் அதை நல்லா ஞாபகம் வச்சு செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு இடத்துல சரசரசரன் முன்னேறதும் மேலிடத்துக்கு வர்றதுக்கும் ரிஷபராசிக்காரங்களால் மட்டும்தான் முடியும். ஆனால் அதற்கு பின்பு மிகப்பெரிய உண்மையான உழைப்பு இருக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாதுங்க. முக்கியமாக நம்ம என்னென்ன பிளான் பண்ணுறோம், என்னென்ன விஷயங்கள் செய்கிறோங்கிறத அதை சரியான நேரத்தில் திட்டமிட்டு செய்தல் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்பாக பேசக்கூடியவர்கள், மனதில் சில நேரம் கோபம் இருந்தால் உடனே வெளிக்காட்டக்கூடியவர்கள், இன்னமும் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப நல்லவங்கங்க. இவங்களுடைய நட்பு வச்சுக்கிறது நமக்கு கோடி ரூபாய்க்கு சமங்க. ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களும் இன்றைக்கி நிறையா பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. அதனால தான் நான் திருப்பதி போயிட்டு வாங்க அப்படின்னு நிறையா வாட்டி சொல்கிறேன். இங்கே ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, சுக்கிரன் கோயில் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லா ரிஷபராசினியர்களும் நல்லா இருக்கணும். வாழ்க்கையில் சில இது போல் ரகசியங்களை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் தன் வாழ்க்கையை மாற்றி வாழ்ந்தால் ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் வாழ்க்கை இனமானதாக இருக்குங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வேறு ஒரு முக்கியமான விஷயம், அது ரகசியம் த்ரீ. இதுவரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு ஜாதகரும் சொல்லாத ஒரு புது விஷயத்த சொல்ல போகிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்பலாங்க. நன்றி, வணக்கம்.